பல முறை பேசிட்டு இருக்கேன், பல முறை விஷயங்கள் போராடிட்டு இருக்கேன், பல முறை பல விஷயங்களை சொல்லிட்டு தான் இருக்கேன். 1 ஏக்கர் 85 சென்ட் செல்லியம்மன் கோயில் ஒதுக்கப்பட்ட இடத்தை எடுன்ற ஏன் எடுக்க மாட்டேங்கிற? இன்னொருத்த பேர்ல பட்டா இருக்குனால தானே. அப்போ இன்னொருத்த பேர்ல பட்டா இருந்தா செட்டில்மெண்ட் செல்லாதுல, செட்டில்மெண்ட் ரத்து பண்ணு. நீர்பிடிப்புல லேஅவுட்டை போட்டு வித்திருக்கான், மனைப்பிரிவு போட்டு வித்திருக்கான். வித்ததை மறைச்சி கோர்ட்டுக்கு போறான், கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்குறான், பெயிலிப்பு வராரு, வித்த இடத்தை விட்டுட்டு மத்ததை அளக்குற. இது என்ன இது நியாயம்? ஒரு சென்ட் ஒரு கிரவுண்ட் இடம் இருந்துச்சுன்னா, என் பேர்ல ஒரு கிரவுண்ட் இடம் இருந்துச்சுன்னா, ஒரு பத்திரம் இருந்தா அந்த பத்திரத்துல நான் வந்து ஒருத்தருக்கு விற்கிறேன்னு சொன்னா அதுல 2400 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கம்மி 100 ஸ்கொயர் ஃபீட் இருந்தா அவன் பட்டா கட் பண்ணி கொடுக்க முடியாது, பட்டா கட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த டாக்குமெண்ட்ல இருக்க எக்ஸென்ட் அதுல இல்லைன்ற ஒரே காரணத்தினால. 4 ஏக்கர் 7 சென்ட் இங்க இல்லாம நீ எப்படி அவனுக்கு பட்டா கட் பண்ணி கொடுப்ப?